அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் அகத்தீசாய நம.
ஆறுமுகரங்க மகா தேசிகாய நம.
மாறுமுக மகா தேசிகாய நம.
ஆறுமுகரங்க மகா சத்குருவே நம.
மாறுமுக மகா சர்க்குருவே நம.
ஆறுமுகரங்க மகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக மகா ஜோதி நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பாஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பாஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சொல்ற தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளை கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலமோகனையா விஜயலட்சுமி அம்மா மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ குடும்பத்தார்கள், பாபு கோமதி தம்பதிகள், மகள் கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற கமலம் என்ற கிருஷ்ணம்மாள் அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர். சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள். செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள், சென்னை. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற கமலம் என்ற கிருஷ்ணம்மாள் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா ஷாம் சுந்தர் சத்யஸ்ரீ அரவிந்த் குடும்பத்தார்கள், பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள், சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா, ஊர் சென்னை. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாடி வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகனோடு ஹாஸ்பிட்டல் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா ஐயா கொஞ்சம் எந்திரிங்க.
ஐயா வாங்க தாத்தா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகனையா விஜயலட்சுமி அம்மா ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற கமலம் என்ற கிருஷ்ணமலம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டுகிறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும்
சாப்பிட வேணுமா? தட்டில் வேணுமா? இங்கே வாங்க. சாப்பிட தட்டில் சோறு வேணுமா? இருங்க இருங்க வரேன்.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு?
கோயிலுக்குள்ள போய் லைன்
சிவந்திபுரமா?
சாப்பிட வாங்கிட்டு
தினமும் உண்டு என்ன? ஏம்மா இருங்க, இருங்க, நில்லுங்க. இது நீங்க சாப்பிடாத பேஷண்ட்டு.
நீங்க அங்கே போங்க,
பின்னால பெருசா பின்னால பெருசா.
தட்டு எடுத்துட்டு போங்க, அங்கே போங்க.
தட்டில் சாப்பிட வேணுமா? தட்டு வேணுமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்கம்மா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் நடக்கிற அன்னதானம் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட தட்டில்
பக்கத்து போயிட்டு வாடலான்னு சொல்லுங்க. முடிஞ்சா வாங்கிட்டு வாங்க. ஒரு ஆள் எத்தனை பாத்திரம்னாலும் கொண்டு வந்து வாங்கிடலாம். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிறோன்னு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோனியா விஜயலட்சுமி அம்மா ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ இளைமகன் அரவிந்த் மற்றும் பாபு கோமதி கலைவாணி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற கமலம்மா என்ற கிருஷ்ணமாலம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்போம்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டும் அவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அவங்க மேற்கொண்டு வரைய வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்
லெமன் சாதம்.
ஆ, இல்லை, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்குமா, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்கே இருக்கு.
போத்தா அவ்வளோதான் கொடுத்தா தட்டில்.
வாங்கய்யா.